Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல நம்மளுடைய கனவு எப்படி வந்து நனவாகுது, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சொல்லியிருப்பார், நீங்கள் ஏழையாக பிறந்தது தவறில்லை, ஆனால் ஏழையாகவே இருக்கக்கூடாது, ஏழையாகவே இறக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் பார்த்தீங்கன்னா ஒரே அளவிலான அந்த பவர், மூளை எல்லாம் கொடுத்துருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கெப்பாசிட்டி கொடுத்துருப்பார், ஒரு யூனிக் டேலண்ட் கொடுத்துருப்பார். ஸோ அந்த டேலண்ட்டை நாம் வந்து எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய இலக்கை அடைய முடியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அறிவாளி அல்லது மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் பர்சன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வேலையோ எதையோ திட்டமிட்டு சரியாக செய்வதன் மூலம்தான் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய வெற்றிக்கு பின்னால் நிறைய எஃபர்ட் இருக்கும். அந்த எஃபர்ட் என்ன அப்படின்றத தங்களுடைய ஃபெயிலியர் மூலமாக அறிந்து கொண்டு அந்த சக்சஸுக்கு அவங்கள ஆயத்தப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அது போல தான் நண்பர்களே, எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம எந்த ஒரு வேலையை முடிப்பதாக இருந்தாலும் அதை சரியாக திட்டமிட்டு அந்த வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டியது நம்மகிட்ட தான் இருக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, யாருக்கும் யாரும் வர்றதில்லை. வெற்றியும் தோல்வியும் நமக்குள்ளதான். இன்னைக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு அப்படின்னா அதை ஒரு கன்சிஸ்டன்சியா வரிசையா எந்த நாளும் விடாமல் தொடர்ந்து அதை படித்து கொண்டே இருக்க வேண்டும். இது தெரியுமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த ரீகாலிங் கெப்பாசிட்டி உங்களோட எவ்வளோ இருக்குதோ, சைக்காலஜியில் கூட படிப்போம் ஃபர்கெட்டிங் அப்படின்னு, மார்பிட் ஃபர்கெட்டிங். அப்போ அந்த ஃபர்கெட்டிங் அப்படின்றது இல்லாமல் இருக்கணும்னா this is because of not recalling. அதை ரீகால் பண்ணலன்னு அர்த்தம். திரும்ப திரும்ப வந்து நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தால் தான் அது நினைவிலே இருக்கக்கூடிய. அப்போ எப்போவோ நாம படித்த அந்த சப்ஜெக்ட் நினைவில் இருக்க வேண்டும் என்றால் திரும்ப திரும்ப நாம வந்து அதை படித்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு முறையும் அதை பயிற்சி எடுத்துக்கொண்டே இருக்கணும். முயற்சி பிளஸ் பயிற்சி, நான் நிறைய சொல் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த முயற்சியும் பயிற்சியும் இருக்கும்போது தான் அந்த வெற்றி என்ற இலக்கை நம்மளால அடைய முடியும். அதுக்கு முன்னால நமக்கு நமக்கு தெரியும், man is born free but is connected with chain அப்படின்னு சொல்லுவோம். மனுஷன் வந்து சுதந்திரமா பிறக்கிறான், ஆனால் அங்கே எங்கே வந்து ஒரு கனெக்ட் பண்ணி ஏதோ ஒரு வகையில் நாம வந்து என்ன பண்றோம், ஒரு பாண்டிங்ல பிடிபட்டுறோம். அந்த சங்கிலியை உடைத்து கொண்டு நம்மளால வர முடியாது. ஃபேமிலி அப்படின்ற ஒரு சங்கிலி நமக்கு இருக்கும், சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற சங்கிலி இருக்கும், நம்ம நம்மளோட நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எய்ம் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றும் வந்து என்ன செய்யும், ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து இருக்கக்கூடியது. நாம தனியாக நம்ம இலக்கை பெரு அடைய வேண்டும் என்றால் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு டீப் திங்கிங் நம்மகிட்ட இருக்கணும். புத்தர் எப்போ இது போதி மரத்தின் அடியில் நமக்கு ஞானம் கிடைக்குது அப்படின்னா அதுக்கு அவர் எவ்வளவோ விஷயங்களை திறந்திருப்பார். அப்போ நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ண பண்ணணும்.
நிறைய இழந்தால் தான் நிறைய கிடைக்கும். நிறைய இழக்கணும் நமக்கு, இல்லைங்களா? இன்ஸ்டாகிராமை இழக்க வேண்டும், ரீல்ஸை இழக்கணும், ஃபேஸ்புக்கை இழக்கணும், வாட்ஸ்அப்பை இழக்கணும், இல்லைங்களா? நம்மளுடைய தூக்கத்தை கூட இழக்க வேண்டும். இந்த விஷயங்களை இழந்துவிட்டு அதை பூரா நம்ம வந்து வெற்றிக்கனியாக மாற்றுவதற்கு ஏதுவானதாக இருக்க வேண்டும். என்னைக்கோ வர்ற டிஆர்பி நீ வராது, அடுத்த வருஷம் வரும், அதற்காக நாம் தயாராக இல்லாமல் இருக்கவே கூடாது. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். திரும்பவும் சொல்லுவேன், உசேன் போல்ட்டை தான் சொல்லுவேன். நான்கு வருடங்களுக்கு வர ஒரு முறை வரக்கூடிய அந்த ஒலிம்பிக் கேம்ஸுக்காக நான்கு வருடமும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. சரி, அது ஒரு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணால் போதுமே, ஆறு மாதம் ப்ரிப்பேர் பண்ணால் போதுமே யாரும் இருப்பதில்லை. ஸோ அதை போல் தான் எப்பொழுது டிஆர்பி வந்தாலும் நான் தயாராக இருக்கிறேன், நான் இப்பவுமே தயாராக இருக்கிறேன், நான் தயாராகிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப நான் படித்துக்கொண்டு என்னை ஊக்கப்படுத்தி கொண்டு நான் வந்து தயாராக இருக்கிறேன் அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி அடைய முடியும். ஒரு பர்சன்டேஜ்ன்றது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இருக்கும். நம்பர் ஆஃப் போஸ்ட் நூறு இருக்கும், அப்ளை பண்ணுறவங்க பத்தாயிரமோ இருபதாயிரமோ இருக்கும். இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்கு. ஒரு வெறும் ஏழாயிரம் போஸ்ட்டுக்கு இருபத்தி ஓரு லட்சம் பேர் எழுதுறாங்க. அப்போ எவ்வளவு வந்து போட்டி இருக்குன்னு பாருங்க. அப்போ நீங்கள் அதில் வரணும். உங்களுக்கு உங்களுக்கு தேவை ஒரு போஸ்ட் மட்டும்தான். அந்த ஒரு போஸ்ட்டை எய்ம் பண்ணுங்க. அந்த ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் வர்றதுக்காக நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட் கண்டிப்பாக உங்களை ஒரு வெற்றிக்கு அழைத்து செல்லும். ஸோ அதற்கு நாம் செய்ய வேண்டியது இதுதான். நிறையா நீங்கள் இழக்கணும், நிறையா ஒரு பயிற்சி இருக்கணும், நிறையா ஒரு முயற்சி இருக்கணும், தொடர்ந்து முயன்று கொண்டே இருக்கணும். அந்த உங்களுடைய அந்த பேர்னிங் டிசைர் ஆனது அப்படியே ஒரு அவுட்புட்டாக வரணும் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ விஷயத்துலையும் நீங்கள் வந்து தரவாக இருக்கணும். எதை படிக்க வேண்டும், எதை படிக்கக்கூடாது, எதுக்கு நாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்ற விஷயங்களை இரண்டாக பிரித்து கொண்டே ஆனால் கண்டிப்பாக வந்து வெற்றி பக்கம் போக மாட்டேங்க, தோல்வி பக்கம் போக மாட்டேங்க. உங்களுடைய இலக்கை பற்றி போவீங்க. நான் சொல்றது வெற்றி என்பது பாஸ் மார்க் தேவையில்லை நமக்கு. பாஸ் மார்க் எதுக்கு வச்சு என்ன செய்ய முடியும்? நூத்தி ரெண்டு எடுத்து கூட நம்ம போக முடியலன்னா என்ன ஆகும்? இலக்கு, aim high the sky says. வானத்தை தொடரணும்னு முயற்சி செய்தால் தான் எவரெஸ்ட் சிகரத்தை அடைய முடியும். உங்களுடைய கட் ஆஃப் என்பது மிகப்பெரிய கட் ஆஃப் ஆனால் நூற்றி ஐம்பது எடுக்கணும் அப்படின்னு ஒரு எய்ம் பண்ணுங்க. அப்பதான் நம்ம வந்து ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது என்று எடுக்க முடியும். வரும் காலங்களில் அந்த கட் ஆஃப் ஆனது குறைவா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம். ஆனா எத்தனை பேர் வந்து இதற்காக வந்து மெனக்கெட்டு படிச்சுக்கிட்டே இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். நாம படிக்கலன்றதுக்காக மற்றவங்க படிக்காமலாம் இருக்க மாட்டாங்க, தெரியும். ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்களா இருக்கட்டும், குரூப் ஃபோர் கூட ப்ரிப்பேர் பண்ணவங்களா இருக்கும். இன்னும் நான் நிறைய சென்டர்ல மதுரையிலே எல்லா இடங்களையும் பார்க்குறேன், அங்கங்க வந்து அந்த போட்டித் தேர்வுக்கான பயிற்சியில் சென்று கொண்டே இருக்கிறார்கள். எல்லா குரூப் இருக்கட்டும், ரயில்வே, அங்கங்க பயிற்சி சென்டர்ல போய்கிட்டே இருக்காங்க.
ஸோ காலமும் நேரமும் நமக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காது, நாம தான் அதை பயன்படுத்தணும். வாய்ப்புகள் வந்து நம்மளை தேடி வராது, நாம் வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அதே மாதிரி we have to lay a new road to success. நீங்கள் புதிய பாதையை அமைங்க. உங்களுக்கு நான் எனக்குன்னு நான் வெற்றி அடைந்ததற்கு எனக்குன்னு தனிப்பட்ட காரணம் இருக்குது, நான் எப்படி சக்ஸஸ் ஆனேன் அப்படின்னு நிறைய ட்ரிப் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு வந்து சாதகமாக இல்லாமல் இருக்கலாம், அல்லது உங்களுடைய அணுகுமுறை வேறு விதமாக இருக்கலாம். பட் இலக்கை அடைவதற்கு எந்த வழியாக இருந்தாலும் அதை பின்பற்றி நீங்கள் இலக்கை அடைய வேண்டும். அதுதான் உங்களை வெற்றிக்கு அழைத்து செல்லும். ஸோ வெற்றியாளர்கள் சொல்வதையும் கேளுங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு வழிமுறையை வகுத்து விட்டு நீங்கள் நினைத்த நாம் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட திரும்ப பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் அல்லது ஒரு அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.